சுதந்திரத்தை பற்றி திமுகவிற்கு பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. நடு இரவுல சவுக்கு சங்கர் அவர்களை யூடியூப்ல கருத்து பரிமாறினார்னு சொன்னதுக்காக நடு இரவுல கதவை உடைச்சு கைது செய்தவர் இன்று ட்விட்டர் போடுறாரு. இங்க சென்சார் போர்டு மத்திய அரசு ஒரு கிளையா சேர்ந்துட்டு எப்படி இடி இன்கம் டேக்ஸ்லாம் இருக்க மாதிரி அது எல்லாமே தன்னார்வ தன்னிச்சையாக இயங்கி கொண்டு இரு இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனங்கள். அதுல வந்து இவங்க குடும்பமே சினிமா துறையில இருந்த குடும்பம். ஆக அவங்களுக்கு நல்லா தெரியும் சென்சார் போர்டோட வழிமுறைகள். இந்த சென்சாரோட வழிமுறைகளை தெரிந்து கொண்டும் வேண்டுமென்றே மத்திய அரசை குறை சொல்வதற்கு ஒரு ட்வீட் போடுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்களை முதலமைச்சர் திசை திருப்ப வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெறணும் அப்படின்றதான் எங்க எல்லாரோட எண்ணமும். அதுக்கு கடுமையாக உழைக்க தயார். அதனால தான் முதலமைச்சர் இவங்களெல்லாம் பார்த்து இருநூறை தாண்டுவோம் நம்ம சொல்லும்போது எங்களுக்கு இருநூத்தி பத்தையும் நாங்கள் தாண்டுவோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவாதத்திற்கு போன எங்கள் இளைஞரணியர்களை தாக்கியிருக்காங்க. பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்து கொண்டிருக்கும் திரா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு, அது எப்படி சொல்றேன்னு தெரியல, அவர் போய் சொல்ல வேண்டாம். நாங்கள் உள்ள இனிமே யாராவது பிஜேபியில் உள்ள வந்து துண்டை காமிச்சிங்கன்னா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க பிஜேபி வருவோம், உள்ள நாங்க பதில் பேசுவோம், அதுக்கு நீங்க சேகர் பாபு ஆளை கூட்டிட்டு வந்து ரவுடித்தனம் பண்ணுவீங்களா? அதனால பாருங்க, நாங்க சேகர் பாபு எங்களுக்கு கூட நூறு பேர் அனுப்பியிருக்காருன்னா அந்த ரவுடித்தனம் தான் நாங்க இப்ப எதிர்க்கிறோம். எங்களை வந்து நீங்க குழப்பவே பார்க்காதுங்கப்பா. உங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கு. நான் கேட்கிறேன், செல்வ பெருந்தகை என்ன பேசுறாரு, சகோதரி ஜோதிமணி என்ன பேசுறாங்க, பிரவீன் அவர் என்ன பேசுறாரு? ஆக மொதல் உங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கு. நான் சொல்றேங்க, இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நிறைய கட்சி வரும், ஒன்றா நாங்க தேர்தலை சந்திப்போம். இன்னைக்கு இருக்கிற இண்டி கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி வெல வெளுத்து போகும், பிரிந்து போகும். உள்ள எல்லாம் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டா இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளா இருந்தாலும் சரி, பார்க்க தான் போறீங்க. நாங்க சேர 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 அவங்க பிரிய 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 தான் நடக்கும்.